ஆண்டவருடைய இரக்கம் மிகுந்த கரம் நம்மை நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். ஆண்டவரே, நான் தக்க காலத்தில் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றேன். திருப்பாடல் 69ஆம் அதிகாரம் 13வது வசனம். பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதிலளிக்கக்கூடியவர். நம்முடைய உள்ளத்தின் விருப்பங்களை அவர் நிறைவேற்றக்கூடியவர். அவரை நோக்கி நம் உள்ளத்தை உயர்த்துவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடிய பொழுது நீர் எங்களுக்கு பதிலளித்து எல்லா தீமைகள் பொல்லாப்புகளிலிருந்தும் எங்களை விடுவித்து காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இயேசு ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் நலன்களையும் நீர் நிறைவாய் பொழிந்து வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.